இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, என்ன சமைக்கலாம்? எப்போதும் போல சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு இதெல்லாம் செய்யலாமே. நம்ம ஒன்றும் ரிச் ஃபேமிலி கிடையாதுமா, மாசத்துக்கு ரெண்டு நாள் சாப்பிட்டா போதும். சரி, இப்போ என்ன சமைக்கிறது? என்ன ரெண்டு பேரும் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? என்ன சமைக்கிறதுன்னு பேசிகிட்டு இருக்கோம். ஓ சரி சரி. ரசம் முருங்கைக்காய் சாம்பார் செய்யலாமா? அது இந்த வாரம் புதன்கிழமை தான் செஞ்சோம். இப்போ வேற ஏதாவது சொல்லு. கத்திரிக்காய் கூட்டு பீன்ஸ் சாம்பார் வச்சிடலாமா? இந்த காம்பினேஷன் நல்லாவே இல்லை. அப்போ நீங்களே சொல்லுங்க. எதுவும் வேண்டாம், எல்லா காய்கறியும் போட்டு வெஜ் ரைஸ் பண்ணிடுங்க. ம், இது நல்லா இருக்கே, அதையே பண்ணிடலாம். சரி சரி, நீங்க பண்ணுங்க, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். வெளியே போறீங்க? எங்க போறீங்க? பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டை பார்க்கமா. அப்படியே கடையில எதையும் சாப்பிட்டு வந்துடாதீங்க, நாங்க செஞ்ச வெஜ் ரைஸ் தான் சாப்பிடணும். உங்களை விட்டுட்டு நான் என்ன சாப்பிட போறேன்? நீங்க செய்யற வெஜ் ரைஸ் தான் வந்து சாப்பிடுவேன், பயப்படாதீங்க. ம், அதையும் பார்க்கலாம். அதெல்லாம் அப்பா ஏமாத்த மாட்டார். நம்மளை விட்டு வெஜ் பிரியாணி மட்டன் பிரியாணி சாப்பிட்டு வருவாரா? சரிவா, நம்ம போய் சமைக்கலாம். யாரு வெஜ் ரைஸ்னா அதுவும் Sunday சாப்பிடுவான். ஒரு மட்டன் பிரியாணி அமுக்கிட்டு வர வேண்டியது தான். என்னங்க என்னங்க சொன்னீங்க? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி, சீக்கிரம் போயிட்டு வாங்க. இதோ போறேம்மா.